தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு விரத நாள் அப்படின்னா தைப்பூச திருநாளாகுங்க. தைப்பூச திருவிழாவின் போது ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுப்பது, அலகு குத்துவது, காவடி ஏந்தி வருவது போன்ற பல்வேறு விதமான நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றி வருவாங்க. மேலுமே தைப்பூச நாளில் முருகப்பெருமானுக்கு காவடி சுமந்து சென்றால் நடக்காத காரியம் கூட நடக்கும் அப்படின்னு பக்தர்களுடைய நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருதுங்க. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தைப்பூசமானது வர இருக்குதுங்க. நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க போகிறவங்க, இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடியவங்க, ஏழு நாள் விரதம் இருக்கக்கூடியவங்க எந்த நாளில் விரதத்தை தொடங்க வேணும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. கலியுகத்தின் கண்கண்ட கடவுளாக பக்தர்களால் போற்றக்கூடிய தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது தைப்பூச விரதமாகுங்க. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளே தைப்பூச திருநாளாக பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருது. மேலுமே முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான வேண்டுதல்களில் ஒன்று காவடி எடுப்பதாகுங்க. இந்த காவடி எடுக்கக்கூடிய முறை தோன்றிய தலம் பழனி மலை அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த பழனி மலை தலத்தில் மிக முக்கியமான விழாவாக கொண்டாடக்கூடியது தைப்பூசமாகும். இந்த தைப்பூசத்திற்கும் பழனி மலை தலத்திற்கும் மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பு இருக்குதுங்க. சிவபெருமான போல அம்பிகையும் ஆனந்த தாண்டவம் நடத்திய நாள் தாங்க தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே தைப்பூசம் என்பது முருகப்பெருமான் அசுரர்களை வென்றதாகவும் பழனி மலையில ஞானப்பழம் கிடைக்காமல் கோபித்து இருப்பதை நினைவூட்டுவதற்காக கொண்டாடப்படக்கூடிய திருவிழாவாகவும் சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கக்கூடிய வழக்கம் பழனி மலையில் தோன்றியது தினமும் இந்த தைப்பூச திருநாள் தான் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. தைப்பூச திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டோம்னா வறுமை நிலையானது மாறி செல்வமானது பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது வரைக்கும் இருந்துட்டு வந்த தீமைகள் அனைத்துமே அழியும், தம்பதிக்குள்ள ஒற்றுமைகளானது அதிகரிக்குங்க, விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே காவடி எடுப்பது போன்ற நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவதற்கு ஏற்ற நாளாகவும் இந்த தைப்பூச திருநாளானது சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானுக்கு மகா கந்த சஷ்டி விரதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிப்பது போல தைப்பூச விரதமும் நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிக்கக்கூடிய வழக்கம் இருக்குதுங்க. முருக பக்தர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், ஏழு நாட்கள் என பலவிதமான விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தைப்பூச விழாவானது பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர இருக்குதுங்க. முருகப்பெருமானுடைய அருளால் அனைத்து துன்பங்களிலிருந்து விடுபட நினைக்கக்கூடியவங்க நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க நினைக்கக்கூடியவங்க எந்த நாளில் விரதத்தை தொடங்க வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தைப்பூச விரதத்தை தொடங்கக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை தொடங்கக்கூடியவங்க டிசம்பர் பதினஞ்சாம் தேதி திங்கக்கிழமையே உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கி இருக்க வேணுங்க. இருபத்தி ஒரு நாள் விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க ஜனவரி பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கி இருக்க வேணும். ஏழு நாள் விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாங்க. நீங்கள் விரதத்தை தொடங்கும்போது சில விஷயங்களை நீங்கள் செய்ய வேணுங்க. பகலில் ஒரு வேளை மட்டும் உணவை நீங்கள் சாப்பிட வேணுங்க. இல்லைன்னா ஒரு வேளை மட்டும் சாப்பிடாமல் விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாங்க. உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, முடியாதவங்க, வயதானவங்க பால் பழம் இல்லைன்னா சைவமான எளிமையான உணவை சாப்பிட்டு கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாங்க. விரதத்தை கடைப்பிடிக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் பகல் நேரத்தில் தூங்கக்கூடாதுங்க. விரதத்தின் போது உங்களுடைய மனசை நீங்கள் எப்பயுமே சுத்தமாக வைத்திருக்க வேணுங்க. எந்த ஒரு குழப்பமும் சிந்தனையும் நீங்கள் வைத்திருக்கக்கூடாது. முருகனுடைய மந்திரங்களையும் முருகப்பெருமானுடைய நாமத்தை மட்டுமே நீங்கள் உச்சரிக்க வேணுங்க. கோவிலுக்கு சென்று வழிபடுவதும் முருகப்பெருமானுடைய பெருமைகளை படிப்பது, கேட்பது, மற்றவர்களுக்கு சொல்வது விரதம் கடைபிடிக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்பவே சிறப்பானதாகுங்க. முருக சிந்தனையில் இருப்பதும் அவருக்குரிய மந்திரங்களை மனதிற்குள்ளே சொல்லப்படியே இருப்பதும் இன்னுமே அதிகமான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்குரிய ரொம்பவே முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது தைப்பூச விரதமாகுங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய விழா இந்த தைப்பூச விழாவாகும். தைப்பூச விழாவிற்காக மலேசியா போன்ற நாட்களில் அரசு விடுமுறை விடுவது வழக்கமாகுங்க. மேலுமே முருக பக்தர்களால் முக்கியமானதாக கடைபிடிக்கக்கூடிய இந்த தைப்பூச திருநாளை நாமும் விரதம் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், எதற்காக விரதம் இருக்க வேணும், முருகனுடைய அருள் கிடைப்பது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாளே தைப்பூசமாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. தைப்பூச நாளில் தான் இந்த உலகம் தோன்றியதாக ஐதீகமாக சொல்லப்படுது. தைப்பூச திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கும் குரு பகவானுக்கு கூட இந்த நாள் சிறப்புக்குரிய நாளாக சொல்லப்படுது. தைப்பூச நாளில் காலையில் எந்திரித்து குளித்து விட்டு நெற்றியில் திருநீர் அணிந்து கொண்டு கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்த கலிவெண்பா போன்றவற்றை மாலை நேரம் வரை படிக்கலாங்க.
வேலைக்கு செல்லக்கூடியவங்க கந்தனை காலையிலேயே பூஜை செய்து மனதார வழிபட்ட பிறகு நாள் முழுவதும் கந்தனை நினைத்து ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை உச்சரித்தபடியே உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்யலாங்க. முருகனை வழிபடக்கூடிய நேரத்தில் முருக வேலையை வழிபடுவது ரொம்பவே நல்லதாகுங்க. காலை மாலை என இரண்டு நேரத்துலையுமே இந்த நாளில் கோவிலுக்கு சென்று வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. முருக பக்தர் பார்த்திங்கன்னா நிறைய பேர் தைப்பூச விரதத்தை நாற்பத்தெட்டு நாட்கள் கடைபிடிப்பதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. மேலுமே மார்கழி மாதத்தில் தொடங்கி தைப்பூசம் வரைக்குமே விரதம் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியதோ இந்த திருநாள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஞானவேல் கொண்டு ஞான பண்டிதன் அசுரவதம் புரிந்தவர் என்பது வரலாறாகுங்க. தைப்பூச நாளில் முருகப்பெருமானுக்குரிய வேலை வழிபடுவதன் பயனாக தீய சக்திகள் அனை எதுவுமே நம்மை அண்டாது அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, மலேசியா, சிங்கப்பூர் என உலகத்தில் பல்வேறு நாடுகளில் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. தைப்பூச திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமான் கோவிலில் பக்தர்கள் காவடி, பால்குடம் எடுப்பது போன்ற நேர்த்தி கடன்களை செலுத்துவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை அழிக்க முடியலையாமாங்க. அதனால தான் பல்வேறு துன்பங்களை கொடுத்து வந்த அசுரர்களை அழிக்க வேண்டி சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டிருக்கிறாங்க. தங்களால் அசுரர்களை அழிக்க முடியல, அதனால் தங்களுடைய தலைமையில் தாங்கி செல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சக்தி மிக்க ஒரு தலைவனை உருவாக்க வேணும் அப்படின்னு சிவபெருமானிடம் வேண்டியிருக்கிறாங்க. கருணை கடல் எம்பெருமான் பார்த்தீங்கன்னா தேவர்களின் முறையீட்டை ஏற்றுக்கொண்டு தனிப்பட்ட சக்தியால் உருவாக்கிய அவதாரமே கந்தன் ஆவாருங்க. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளியான ஆறு தீப்பொறிகள் ஆறு அழகான குழந்தைகளாக மாறியிருக்கிறாங்க. கார்த்திகை பெண்களால் அந்த குழந்தைகள் வளர்க்கப்பட்டிருக்கிறாங்க. அதற்கு பிறகு ஆறு முகங்களுடன் அவதரிச்சிருக்கிறாங்க. அப்படி அவதரித்தவரே கந்தன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் ஆவார். சிவபெருமானின் தேவியான அன்னை பார்வதி தேவி பார்த்தீங்கன்னா ஆண்டிக்கோலத்தில் பழனி மலையில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கியதும் இந்த தைப்பூச திருநாளில் தாங்க. அதன் காரணமாகத்தான் பழனி மலையில் தைப்பூச திருவிழா மற்ற முருகன் கோவில்களில் காட்டியும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. அப்படி அளிக்கப்பட்ட வேலினை ஆயுதமாக கொண்டு முருகப்பெருமான் அசுர குலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றியதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே தேவர்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த அரக்கர்களை திருச்செந்தூர் என்று சொல்லக்கூடிய திருச்சீலர வாயில வதம் செய்து தேவர்களை காப்பாற்றியதும் முருகப்பெருமான் தாங்க. அதனால தான் அசுரர்களை வதம் செய்த முருகப்பெருமான் பயன்படுத்திய வேலை வழிபட்டோம்னா தீய சக்திகள் நம்மளை தாக்காமல் இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அந்த சக்திகள் நமக்கு அடிபணியும் அப்படின்னும் ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா தைப்பூசத்தை முன்னிட்டு முருகப்பத்தர்கள் மார்கழி மாத ஆரம்பத்திலேயே துளசி மாலை அணிந்து விரதத்தை தொடங்கி இருப்பாங்க.
கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை டெய்லியுமே பாராயணம் செய்வதோ தைப்பூச திருநாள் அன்னைக்கு பழனி முருகன் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் செய்து விரதத்தை நிறைவு செய்வாங்க. ஆறுமுக பெருமானின் அருளை அடைவதற்கு தைப்பூச நாள் உகந்த நாளாக சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் முருக பக்தர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா பாத யாத்திரையாக சென்று தைப்பூசத்தன்னைக்கு முருகனை தரிசனம் செய்து தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்வதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. தைப்பூச திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு காவடி நேர்த்திக்கடன் செலுத்துவதையும் பக்தர்கள் வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் தைப்பூசத்தன்னைக்கு பழனி மலைக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.